இன்னைக்கு சிறுதூர பயணங்கள் மூலமா நீங்க மிகப்பெரிய லாபம் செஞ்சுக்கிறது ஒதுக்குனீங்கன்னா கண்டிப்பா மிகச்சிறந்த தினமா இன்னைக்கு நீங்க மாத்திக்க முடியுங்க. இந்த மாதிரி வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கிறீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்கள் நலனை தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கோம். அனைவரும் மேலும் சிறப்பான நல்ல வளனை பெற்று வளமுடன் வாழ ஆண்டவனை இத்தருணத்தில் பிரார்த்திக்கிறேன். இன்னைக்கு நம்ம ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும், என்னென்ன நம்ம செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பதினெட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க, வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல பிலவ வருடங்க, பங்குனி மாதம் நாலாம் நாள். இன்றைய தினம் பங்குனி உத்திரங்க. இன்றைய தினம் இரண்டு ஒன்பதுக்கு அதிபதியான பாக்கியாதிபதி செவ்வாய் பதினோராம் இடத்துல உச்சமடைந்திருக்கிறாருங்க. அதனால இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பா இந்த கிரக சூழ்நிலைகள் காரணமாக ஒரு மன மகிழ்ச்சிகள், ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு மிகவும் ஒரு பாக்கியம்னு சொல்லலாங்க. ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய அறிவுகள் பெருகக்கூடிய ஒரு சிறந்த தினமா அமைய பெறுவீங்க. இன்றைய தினம் ஒரு காரியங்களில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் நிலவக்கூடிய ஒரு நல்ல தினமா இன்னைக்கு அமையப்பெறதுனால கண்டிப்பா இன்னைக்கு புதிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களது காரியங்களில் நீங்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றிகளை பெற முடியுங்க. இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப நாளா இழுத்துட்டு இருந்த சில கடன் பிரச்சனைகள், ரொம்ப நாளா தொல்லை தந்துட்டு இருந்த சில கடன் பிரச்சனைகளை இப்பொழுது சால்வ் பண்ணக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இருக்குங்க. அதனால கடன் பிரச்சனைகளை நீங்கள் இன்றைய தினம் தீர்த்து மன நிம்மதி, மன திருப்தி அடையக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களது ஆஃபீஸ்லயுமே மிகச்சிறந்த நல்ல ஒத்துழைப்பு கிடைக்குங்க. இன்னைக்கு உங்களது உயர் அதிகாரிகள் கூட இன்னைக்கு உங்களுடைய பொறுப்புல, மிகப்பெரிய பொறுப்புல இருக்க உயர் அதிகாரிகள் கூட உங்களுக்கு ஆதரவா நடந்துக்குவாங்க. அதனால உங்களுக்கு மன மகிழ்ச்சி, மன நிம்மதி நீங்க பணிபுரியிற இடத்துல கண்டிப்பா இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு ஒரு லாபகரமான நாளா கண்டிப்பா நீங்க மாத்திக்க முடியுங்க. இன்னைக்கு சிறுதூர பயணங்கள் மூலமா நீங்க மிகப்பெரிய லாபத்தை உண்டாக்கிக்க முடியுங்க. இன்னைக்கு தனலாபம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்க்காதீங்க. பயணங்கள் மூலமா உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல ஒரு லாபகரமான நாளா கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பெறுங்க. இன்னைக்கு உங்களுக்கு செல்வ செழிப்பான நாளுங்க. பண வரவுகள் உங்களுக்கு வெவ்வேறு வழியில வந்து இன்னைக்கு உங்களுக்கு பையை நிரப்பக்கூடிய ஒரு சிறந்த தினமா அமைப்பெறுவீங்க. அதனால கடன் பிரச்சனைகள் தீருங்க. புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிற ஒரு செல்வ செழிப்பான நாளா இன்னைக்கு அமையுங்க. வீடு, மனை, நிலம் போன்ற ஏதாவது ஒரு அசையா சொத்தையோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அசையா சொத்துக்களை கூட இப்பொழுது நீங்க வாங்கலாங்க. அதுக்கான நல்ல வருமானங்கள் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக வீடு, மனை, செல்வம் பெருகக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமையப்பெறதுனால கண்டிப்பா உங்களுக்கு ஒரு செல்வ செழிப்பான நாளா அமையுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பிறரை குற்றம் சொல்லிட்டு நேரத்தை வீணடிக்காதீங்க. உங்களுக்கான நேரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பொன்னான நேரத்தை நீங்க வீணடிக்காம மத்தவங்களை குறை சொல்றதுல வீணடிக்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. இன்னைக்கு பணம் சம்பந்தமான விஷயமா உங்களது வாழ்க்கை துணையோட நீங்கள் சண்டை போட வேண்டாம். இன்றைய தினம் அமைதியை கடைபிடிப்பது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் நீங்கள் அமைதியா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. உங்களது அமைதி தான் இன்னைக்கு உங்களது காரியங்களை சாதிக்க உதவுங்க. மேலும் இன்றைய தினம் நேர்மறை எண்ணங்களோட நீங்க இன்னைக்கு நண்பர்களோட பழகுங்க. கண்டிப்பா யதார்த்தமா இருங்க. உங்களுடைய நண்பர்களுடன் வெளியில் செல்லும் போது பாசிட்டிவான எண்ணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க வேலை பார்க்கறது நல்லதுங்க.
இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு ஒரு நடிப்பு இல்லாத ஒரு நல்ல இனிமையான நடத்தைகள் உங்களுக்கு வேணுங்க. யதார்த்தமா இருக்க முயற்சி செய்யுங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு இனிமையான நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படின்னா நீங்க எந்த விதமான பொய் புரட்டுகளை சொல்லிவிட வேண்டாம். அதனால் நீங்கள் இன்றைய தினத்தை மிகவும் ஒரு சிறப்பானதாக மாற்றிக்க முடியும். உண்மையா இருங்க, கண்டிப்பா நல்ல தினமா இன்னைக்கு அமையுங்க. மாணவர்களுக்கு இன்றைய தினம் மிக மிக ஒரு சிறப்பான நாளாக அமைப்பெறுங்க. இன்னைக்கு ஏதாவது தேர்வுகள் இருந்ததுன்னு வைங்களேன், மாணவர்கள் அதை மிகச்சிறப்பாக எழுதி முடிக்கக்கூடிய யோகமான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பறதுனால உங்களுக்கு செல்வ செழிப்பான நாளாக இருக்கிறதுனால தலகணம் மட்டும் ஏறாம பார்த்துக்கோங்க. கடின உழைப்பு உங்களுக்கு கண்டிப்பா ஒரு உற்சாகத்தை தரக்கூடியது அமையுங்க. உழைப்புகளை இன்றைய தினம் நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு வேல்யூபிளான நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு உழைப்பின் மூலமா கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு நீங்க ஒரு விஷயத்த முக்கியமா கண்டிப்பா செஞ்சே ஆகணுங்க. அது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு நீங்க உங்களுக்கான ஒரு நேரத்தை ஒதுக்கி உங்களையே நீங்க சுய மதிப்பீடு செஞ்சுக்கணுங்க. உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, எல்லாத்தையுமே நீங்க இன்னைக்கு அனலைஸ் பண்ணக்கூடிய, அதுக்காக நேரம் ஒதுக்கக்கூடிய ஒரு நாள் அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலையை நீங்க உருவாக்கிக்க முடியுங்க. அதனால ஒவ்வொரு நிமிஷத்தையும் நானே செதுக்குனதுடா அப்படின்னு திரைப்படங்கள்ல வர மாதிரி நீங்க உங்களுக்கான நேரத்தை நீங்க தனிமையில உங்களுக்கான நேரத்தை சுய மதிப்பீடை நீங்க செஞ்சுக்கிறது ஒதுக்குனீங்கன்னா கண்டிப்பா மிகச்சிறந்த தினமா இன்னைக்கு நீங்க மாத்திக்க முடியுங்க. இதை மறந்துடாதீங்க. இன்னைக்கு உங்களது இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாகவே அமையுங்க. உங்களது இல்வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய சில அவசர வேலைகள்னால உங்களுக்கு சில பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அதனாலும் நல்ல நன்மைகளே இருக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதா மாத்துறதுக்காக நீங்க பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆறாம் நம்பரை யூஸ் பண்ணலாங்க. இன்னைக்கு உங்களது குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டுங்க. வயதில் மூத்த மூத்த குடிமக்களுக்கு இன்றைய தினம் ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு தினமா இன்னைக்கு உங்களது குழந்தைகள் நடவடிக்கை இருக்குங்க. கண்டிப்பா உங்களது குழந்தைகள் நீங்கள் பெருமைப்படத்தக்க வகையில் குடும்பத்தில் இருக்க பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவாங்க. அதன் மூலமா நிம்மதி பெருகக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு வயதில் மூத்தவர்களுக்கு பெரியவர்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு நல்ல நாளா அமையுங்க. உங்களுடைய குழந்தைகள் மூலமா உங்களுக்கு இருந்து சில மனக்குறைகள் இப்பொழுது தீரக்கூடிய நல்ல யோகம் இப்போ உங்களுக்கு அமைந்திருக்குங்க. தினத்தை மேலும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரே கலர் நீங்க யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. பெரியவர்கள், வயதில் மூத்தவர்கள் உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. அனைவருமே இன்றைய தினம் உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் நீங்கள் யாராக இருந்தாலும் அனுசரித்து செல்லுங்கள். புன்முறுவலுடன் இன்றைய தினம் உங்களது வேலைகளை செய்யுங்கள். கண்டிப்பாக இன்றைய தினம் சிறந்த தினமாக அமைப்பெறுவீங்க. பெண்களுக்கு இன்றைய தினம் அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க. வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றங்களை பெற முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு பணவரவுகளும் அதற்கேற்ப அதிகரிக்கும். செல்வ செழிப்பான ஒரு நாள் அமையுங்க. ஆனாலும் இன்னைக்கு நீங்க செய்யக்கூடாத விஷயங்கள் என்னன்னா யாரையும் கேலி கிண்டல் பண்ணாதீங்க. யாருடனையும் பகைமையை இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் எப்பொழுதுமே ஒற்றுமையுடன் இருக்கக்கூடிய வகையில் நீங்கள் நடந்து கொள்வது முக்கியம். இல்லை என்றாலும் அமைதியாக இருப்பது இன்னும் அதை விட சிறந்ததுங்க. நமது மீனராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும்பு அழுத்த மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களது காரியங்கள்ல இதுவரை இருந்த தடைகளை நீங்க தகர்த்தெறிவீங்க. உங்களது காரியங்களை நீங்க விரைவில் செஞ்சு முடிப்பீங்க.
மேலும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களை உடன் இருக்கிறவர்கள், ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலும் ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நாள் அமையுங்க. இன்னைக்கு மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு உங்களால் ஈஸியாக புரிஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பீங்க. மேலும் சில எதிர்பாராத உதவிகள், சர்ப்ரைஸாக இருக்கக்கூடிய சில ஹெல்ப் உங்களுக்கு வந்து இன்னைக்கு கிடைக்குங்க. அது மூலமாக இன்னைக்கு மகிழ்ச்சியான நாளாக அன்னைக்கு அமைப்பெறுவீங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சிந்தனைகளில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாள் அமைப்பெறுவீங்க. மனசில் இருக்க குழப்பமெல்லாம் நீங்கும், மன தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு அமைப்பெறுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலைனாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கலைன்னு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். நமது வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்த மறந்துடாதீங்க. Thank you friends, have a wonderful day.